சொன்ன தேர்தல் வாக்குறுதிகளை இவங்களைப் போல ஏமாற்று பேர்வழியாக இல்லாமல் அம்மா அவர்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றி, விலை இல்லாமல் மிக்சி வேன் கிரைண்டர், விலை இல்லாமல் 20 கிலோ அரிசி, விலை இல்லாமல் தாலிக்கு தங்கம், விலை இல்லாமல் 25,000 திருமண உதவித்தொகை, பட்டதாரி பெண்கள் 50,000, விலை இல்லாமல் வெள்ளாடுகள் வழங்கும் திட்டம், விலை இல்லாமல் கறவை பசுக்கள் வழங்கும் திட்டம், விலை இல்லாமல் பசுமை வீடு கட்டித்தரும் திட்டம், இப்படி எண்ணற்ற திட்டங்களை சொன்ன தேர்தல் வாக்குகளை 100% நிறைவேற்றியதன் காரணமாகத்தான் அந்த ஆட்சி காலம் முடிந்த பிறகு 2016 யாருடைய எவனும் எனக்கு கூட்டணி தேவையில்லை, நான் மக்களை மட்டும் நம்பி மக்களை மட்டும் மக்களோடு கூட்டணி வைத்து தன்னந்தனியாக தேர்தலை சந்தித்து ஆட்சியை பிடிப்பேன், பிடித்து காட்டுவேன் என்று சபதமேற்று நமது நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு 234 தொகுதிகளிலும் ஒரே சின்னம் ஒரே தலைமையின் கீழ் தேர்தலை சந்தித்த வரலாறு உண்டென்றால் அதை படைத்து தேர்தலை சந்தித்ததோடு மட்டுமல்லாமல் வெற்றியும் பெற்று மீண்டும் தொடர் ஆட்சியை நிகழ்த்தி காட்டியவர் தமிழகத்தில் 32 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அதற்கு பிறகு அம்மா அவர்கள் நம்மை விட்டு மறைகின்றார்கள். அதற்கு பிறகு தொடர்ந்து 4 ஆண்டு காலம் நல்லாட்சி நடத்தி இன்று நாட்டு மக்களால் நல்லாட்சி நாயகன் என்று இன்றைக்கு நாட்டு மக்களால் போற்றப்படுகின்ற, இனிமேல் என்றைக்கு தேர்தல் வந்தாலும் அந்த மகராசன் edapadiyar தான் ஏன் முதலமைச்சராக வரணும்னு சொல்லி இன்றைக்கு குறிப்பாக ஏழை பெண்கள்லாம் தாய்மார்கள்லாம் கிராமங்களில் தொடங்கி நகரங்கள் வரைக்கும் பேசப்படுகின்ற நிலையில நல்லாட்சி நடத்தியவர். அவருடைய நிர்வாக திறமை மிக்க ஆட்சி நடத்திய அண்ணன் edapadiyar தலைமையில் நாம் தேர்தலை சந்தித்தோம். மக்களும் வாக்களித்து மீண்டும் நம்முடைய ஆட்சி அமைகின்ற இந்த சூழ்நிலையில் தான் தேர்தல் நடைபெற்றது. ஆனால் பொய்யான வாக்குறுதிகளை ஏழை மக்களை ஏமாற்றி வஞ்சமாக நயவஞ்சமாக வஞ்சித்து நடைமுறைக்கே சாத்தியப்படாத, அண்ணன் சொன்ன மாதிரி மது விலக்கில் ஒரே கையெழுத்துல இந்த கனிமொழி அக்கா ஊர் ஊராக சொல்லிச்சு. கூட கீதாஜீவனும் அன்னைக்கு வந்து என்ன சொன்னாங்க, ஆட்சிக்கு வந்தோடனே எங்கள் அண்ணன் கிட்ட சொல்லி பெண்களுக்கு தாய்மார்கள் விதவை ஆகின்ற அந்த கொடுமையிலிருந்து தமிழகத்தை காப்பாற்றுவோம் என்று சொன்ன கனிமொழி தான் மீண்டும் வேட்பாளராக வராங்க. தாய்மார்கள் நீங்கள் இதை மட்டும் ஒரு ஊர் கேளுங்க, அவங்க ஓட்டு கேட்டால் வரமாட்டாங்க. கேட்போம், எல்லாரும் கேட்க வைங்க, நீங்கள் இந்த கேள்வி மட்டும் கேளுங்க. 3 வருஷம் முன்னாடி வேணா நீங்கள் நாங்கள் எல்லாம் நீங்கள் ஐடி எல்லாம் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், எல்லாம் அனுப்பி வைப்போம் அவங்க பேசின பேச்செல்லாம் அதெல்லாம் போட்டு காமிச்சிட்டு இப்படி சொன்னீங்களே மது விலக்கு இப்போ என்ன ஆச்சுன்னு சொல்லி கேளுங்க. அதுபோக தாலிக்கு தங்கம் திட்டத்தையும் நிப்பாட்டாங்க. அமைச்சர் காலம் தானே இருக்க போறீங்க ரொம்ப நாளாக, எண்ணி ஒரு வருஷம் 1.5 வருஷம் மீண்டும் கோட்டை பக்கமே நீங்கள் எட்டி பார்க்க முடியாத நிலை வரும் என்பதை இன்றைக்கு தமிழ்நாட்டு வாக்காளர் மக்கள் வர்ற நாடாளுமன்றத்தில் நிரூபிக்க போறாங்க. அதே போல குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் 2233 ஏக்கர். ஏன் இவ்வளவு தெளிவாக சொல்றோம்னா எடுத்து கொடுத்தவங்களுக்கு தானே அந்த நம்பர் தெரியும். ஏக்கர் கொடுத்ததை அன்னைக்கு வருவாய்த்துறை அமைச்சராக உதயகுமார் சட்டமன்றத்தில் இருந்தார். இதே அனிதா ஒரு கேள்வி கேட்டார், குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் என்னாச்சுன்னு சொல்லி. புள்ளி விவரமா அன்னைக்கு 2020 ஏப்ரல் 9ஆம் தேதி சட்டமன்றத்தில் அவர் பேசுறார். யார்? அண்ணன் உதயகுமார் அவர்கள், வருவாய்த்துறை அமைச்சர். தம்பி அவசரப்படாதீங்க, எல்லாம் ஆக்க பொறுத்தது ஆற பொறுக்கணும். அது வந்து ராக்கெட் ஏவுதளம் எடுத்தங்காலத்தில் செஞ்சிட முடியாது. அதை எடுத்து 2233 ஏக்கரையும் எடுத்து அந்த ராக்கெட் ஏவுதளத்திற்கு உண்டான அதிகாரிகளிடம் ஒப்படைப்பு செய்து அந்த இடத்தை சமன் செய்கின்ற வேலை நடைபெறுகிறது. ராக்கெட் ஏவுதளம் நிச்சயமாக வரும் என்று சொன்னோம், சட்டமன்றத்திலே சொன்னோம். இன்றைக்கு இது வந்து விட்டது. ஆனால் வந்ததில் என்ன அர்த்தம்? கூட்டணி பேர் இந்தியா, ஆனால் விளம்பரத்தில் சைனா படம். இதை விட கொடுமை, கூட்டணி பேர் இந்தியா, ஆனால் விளம்பரத்தில் ராக்கெட் ஏவுதளத்தில் சைனா ராக்கெட்டை போட்டு கொண்டு போட்டாங்கன்னா இதை விட சாதாரண இல்லை. அதில் டிசைன் போட்டிருக்கேன். கனிமொழி படம் எங்கே இருக்கணும், படம் எங்கே இருக்கணும், ஸ்டாலின் எங்கே இருக்கணும், உதயநிதி ஸ்டாலின் எங்கே இருக்கணும், உங்கள் படம் எங்கே இருக்கணும், அந்த டிசைன்லாம் பார்க்க தெரியுது. அப்படி பார்க்கும்போது அது மட்டும் கண்ணில் படலையா இது கேட்பாங்க. ஆக இப்படிப்பட்ட நிலையில தான் இங்கே உள்ள அமைச்சர்கள் இருக்காங்க. சரி, வெள்ளம் தூத்துக்குடியில் வரலாறு காணாத வெள்ளம் டிசம்பர் 17, 18. அதுக்குள்ள edapadiyar இந்த வெள்ளம் வடிவத்துக்கு முன்னால் நம்ம போகணும்னு சொல்லி தூத்துக்குடி மண்ணிலே வெள்ளத்திலே இடுப்பளவு வெள்ளத்திலே வந்து கால் பதித்தவர் என்று சொன்னால் edapadiyar தான் முதல் முதலாக மக்களை பாதிப்பை பார்ப்பதற்கு நிவாரணம் பெறுவதற்கு உண்டான பணியை செய்த சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர். இன்னைக்கு சப்ஜெக்டுக்கு வருவோம். இன்னைக்கு பாருங்க எவ்வளவு 2000 கோடியை ஒரே ஆளு ஒரு டயத்துல, அன்னைக்கு பிடிக்கும் போது 2000 கோடி. ஜாபர் சாதிக் அவர் யாரு? Cinema finance. நான் சினிமா துறையில் இருந்ததுனால எனக்கு தெரியும். ப்ரொடியூசர். அப்போ ப்ரொடியூசர் தயாரிச்சா படம் எத்தனை படம் எடுத்திருக்க? முன்னாலேயே உதயநிதி ஸ்டாலின் chennai ஒரு படம், அந்த படம் எடுத்தாங்க. அதில் இந்த இவர் பங்கு இருந்திருக்கு, இவர் முதலீடு. இன்னைக்கு ஒரு படம் மங்கைன்னு ஒரு படம் தயாராகிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த படத்துக்கு இயக்குனர் யாருன்னா உதயநிதி ஸ்டாலினோட மனைவி. இப்படி எல்லாம் நாங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்கள் வசமாக சிக்கியிருக்கீங்க, நீங்கள் வசமாக மாட்டிருக்கீங்க. நாடாளுமன்ற தேர்தலோடையே நீங்கள்லாம் பிரச்சாரத்துக்கு வர போறீங்களோ இல்லைன்னா அண்ணன் செந்தில் பாலாஜி வழியில உள்ள போய் இன்னைக்கு இந்த கேவலம் தமிழ்நாட்டில் ஒரு 2 அமைச்சர்கள் மீது ஈடி அமலாக்கத்துறை சொல்லி இன்னைக்கு ஜெயிலில் இருக்கின்ற ஒரு அமைச்சர். நமது நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு தமிழ்நாடு உள்ள தோழர்களை தலைவர்களை இங்கே பேசுகின்ற தாய்மார்களை நீங்கள் கவனிக்கணும். ஒரு நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு அமைச்சரவையிலே உள்ள அமைச்சர் குற்றஞ்சாட்டப்பட்டு சிறையில் இருக்கின்ற வரலாறு மோசமான, மிக கேவலமான, அதிக அசிங்கமான ஒரு வரலாறு பதியப்பட்டிருக்கின்றது இந்திய துணைக்கண்டத்தில் என்று சொன்னால் அது தமிழகத்திலே இன்றைக்கு விடிய அரசு நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் தலைமையில் இந்த ஆட்சி. ஒரு செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்க, சட்டசபை நடந்துட்டு இருக்கு, ஒரு அமைச்சர் ஜெயிலில் இருக்கார். சட்டசபைக்கு எங்க ஒரு அமைச்சரை காணோம்னா ஒருத்தன் ஒரு பயம் திருப்பி தலை கவுந்தவன் எவனும் திரும்பியே பார்க்க மாட்டாங்க, ஏறிட்டு பதில் சொல்ல மாட்டாங்க. இன்னொரு அமைச்சர் ரெடியா இருக்கார். 30 நாள் தான் அனைவரும் இந்த தேர்தல் அறிவிப்பு வர முன்னாலேயே முடிஞ்சு. திருக்கோவிலுக்கு இடைத்தேர்தலான்னு கேள்வி வந்தாச்சு. கேள்வி அதை ஏன் காலியாக அறிவிக்கலை, அறிவிக்கன்னு இல்லை இல்லை அதை அறிவித்து ஆகணும், வேற வழி இல்லைன்னு சொல்லி ரெடியாக தயார் இருக்கு. இன்னும் 5-6 அமைச்சர்கள் நாடாளுமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பாக திமுக இன்னொன்று 4-5 அமைச்சர்கள் தண்டிக்கப்பட்டு சிறைக்கு செல்கின்ற நிலையில தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு.
ஆனால் எப்படி இருந்தாலும் நமக்கு எதிரின்னா திமுக தான். நம்ம எதிரியோட சண்டை போட்டு பழக்கமே தவிர உதிரிகளோடு சண்டை போட்டு நமக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பழக்கம் இல்லை. அதனால மற்றவங்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். வேற டைரக்ஷன் திசை திருப்புறாங்க. இவங்களுக்கு அவங்களுக்கும் தான் போட்டின்ட்டு, எவனுக்கும் போட்டி கிடையாது. அண்ணா திமுகவுக்கு போட்டின்னா அண்ணா திமுக தான். நாங்கள் மனசு வச்சு வேலை பார்த்துட்டா எங்களை ஜெயிக்கிறதுக்கு எவனாலே முடியாது. இந்த வரலாறு தமிழகத்திலே பல தேர்தல்களை நாங்கள் நிலைநாட்டி காட்டியிருக்கின்ற கட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். உங்களை கிடப்புல போடுறதுக்கு மக்கள் தயாராகிட்டாங்க. நீங்க எங்க திட்டங்களை கிடப்புல கிடப்புல போட போட உங்களை கிடப்புல போடுறதுக்கு நாட்டு மக்கள் தயாராகிட்டாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.